வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சன்ல நாங்கள் வித்தியாசமான ஒரு ரெசிபி உங்களுக்கு செய்து காட்டுறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின் ஃபிஷ் சம்பல். இது வந்து எங்கள்ட ஊர்ல நாங்க மீண்டின் சம்பல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீண்டின் சம்பல் செய்யறதுக்கு இங்க தேவையான பொருட்களை வந்து நான் இங்க ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அது என்ன என்னன்னு பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா பத்து பச்சை மிளகாய் வந்து இங்க எடுத்து வச்சுக்கிறேன். நாங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நாங்கள் வந்து கூட குறைய போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு medium size and small size மாதிரி ஒரு மூன்று வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து எங்களோட சுவைக்கு ஏற்பதான். உப்பு வந்து இவ்வளவுதான் போடணும்ன்ற ஒரு கட்டாயம் இல்லை, எங்களோட சுவைக்கு ஏற்ப. அதே நேரம் ஒரு பாதி லெமன் லெமன் அதாவது லைம் ஒரு பாதி எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது பெரிய ஒரு லெமன்ல பாதி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நீங்க லெமன் விட்டுக்கலாம், லைம் விட்டுக்கலாம், அல்ல லைம் மிக்ஸ் கடையில விற்கிற ஆர்டிஃபிஷியல் அது கூட நீங்க சேர்த்துக்கலாம். கட்டாயம் சேர்த்தா தான் அந்த டின் ஃபிஷ், அதாவது அந்த மீன் டின்னுடைய ஒரு வா கெட்ட வாடை மாதிரி இருக்கும், வெடுக்குன்னு சொல்லுவோம், அது இல்லாம போகும். சரி, இப்ப இவ்வளவு தான் எனக்கு தேவையான பொருட்கள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பிரதானமான மூலப்பொருள் மீன் டின். மீன் டின் ஒன்று நான் இங்க எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மீன் தான் நாங்கள் இன்றைக்கு பாவிக்க போறோம். மெகரல் இருக்கும். இப்படி மெகரல் இருக்கிறத வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து நல்லா இருக்கிற சுவை கிடைக்கும். சரி, இது வந்து சமைக்கிறது இல்லை, முழுசா வந்து இது சமைக்கிறதே இல்லை. இது வந்து எல்லாமே வந்து பச்சையா சேர்த்து தான், ரோ மெட்டீரியல் தான் எல்லாமே இருக்கும். சரி வாங்க, இதை வந்து நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம்.